அளவில் இளமையும் அந்தமும் ஈரும் அளவியல் காலமும் நாளும் உணரில் தளர்விலன் சங்கரன் தன் அடி யார் சொல் அளவில் பெருமை அறி அயற்கு ஆமே. இளமை என்றும் நிலைத்து நிற்கக்கூடியது என்று உயிர்கள் கருதுவது இளமையின் தன்மை. இந்த இளமையின் முடிவாக தோன்றுவது முதுமையின் தன்மை. அந்த முதுமைக்குப் பின் வருவது இறப்பின் தன்மை. பிறக்கும் முன்னரே வரை அறுக்கப்பட்டு பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் இயங்குவது காலத்தின் தன்மை. இந்த நான்கு தன்மைகளும் உண்மையிலேயே மாயையால் உருவாக்கப்பட்டன என்பதை உணர்ந்து கொண்டால் அந்த மாயையை என்றும் தளராமல் அறுக்கும் சங்கரனின் தன்மையை உணரலாம். அப்படி உணர்ந்த சிவனடியார்கள்தாம் உணர்ந்த சங்கரனின் தன்மைகளை எடுத்துச் சொன்னால் அது ஹரிக்கும் அயனுக்கும் எட்டாத பெருமை உடையதாக இருக்கின்றது.